என்னால் இமாசலம் சென்று ஈசனிடத்தில் வரம் பெறப் போகிறார்கள் அரக்கர்கள். அந்த அரக்கருடைய முடிவு என் கையில் இருக்கிறது. செல்லுகிறேன். நாராயண நாராயண.
ஓம் நமச்சிவாய நமக. பரமானிடம் பாபஜானிந்தவன் பரமானிடம் பாபஜானிந்தவன் பாபதேவன் பாதமானிந்தவன் எதிர்காட்டினில் அறிந்தவன் சின்னத்திலே நடனம் அடியவன் பதமானிடம் பாபஜானிந்தவன் பார்வதி பாதமானிந்தவன் இடுகாட்டினில் அறிந்தவன் சின்னையிலே நடனம் அடியவன். அன்று காதலி காலம் உணர்ந்தவன், அன்று கால உருவத்தில் காட்சியளித்தவன் இல்லை நடராஜன் என்பவன் நானே.
ஆ ஆ.
ஓம் நமச்சிவாய நமக, நமச்சிவாய நமக. ஓமனும் பிராணவ பொருளாய் மும்மூட்டில் முதல்வனாய், ஓமனும் பிராணவ பொருளாய் மும்மூட்டில் முதல்வனாய் ஆழமுண்ட திரு நீலகண்டனாய் உமாமகேஸ்வரனாய் பதியலக்கும் கர்த்தனாய் நந்தி வாகனனாய் அம்பலத்தில் ஆடியவனாய் தில்லை நடராஜனாய் வெள்ளியங்கிரி வாசனாய் கைலை வாசனாய் உமா மகேஸ்வரியை மணந்து என் இடபாகத்தில் சரிவாதியை அள்ளிச்சி என் சடையிலே கங்கையை சூடி என் வலது கண்ணோ சூரியன் இடது கண்ணோ சந்திரன். அப்படி இருக்க ஏவுதல் எருமக்கடை 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் கர்த்தனாய் கருங்குருவிக்கு உபதேசம் செய்த கருணாகர மூர்த்தியாய் தில்லை நடராஜனாய் அம்பலத்தாடியவனாய் எனக்கு ஆலயம் இல்லாத இடமே கிடையாது. எத்தனையோ நாமதேயங்கள். அப்படி இருந்த போதிலும் நந்தீஸ்வரா,
ஐயாவே
எடுத்து பின்ற ரசம் வரல உங்களை. நந்தீஸ்வரா வாழ்க வாழ்க என்று மனவார வாழ்த்துகிறேன்.
ஐயா ஆட்டோ ஐயா ஐயா
நந்தீஸ்வரா, அல்ல பகல் 60 நாழிகையும் என்னுடைய தொழில் என்ன தொழில்?
படைக்கும் தொழிலுங்க.
படியளக்கும் தொழில். படைக்கும் தொழில், படியளக்கும் தொழில்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி இருக்க ஈ முதல் எருமக்கடை 84 லட்சம் கோடி ஜீவராசிகளுக்கும் படியளப்பது வழக்கமல்லவா இந்த பரமன்.
ஆ ஏ உண்மைதான் ஐயா.
அப்படி இருக்க இன்றைய தினத்தில் என்ன செய்வது தெரியுமா?
ஏ என்ன ஐயா?
உமா மகேஸ்வரியை அழைத்து எதிர்பார்த்து வண்ணமாக காத்துக் கொண்டிருக்கின்றனர்.
ஏ ஏ
பரமன் எப்பொழுது வருவார், பார்வதி எப்பொழுது வருவார் என்று ஈ முதல் எருமக்கடை 84 லட்சம் ஜீவராசிகளும் எதிர்பார்த்த வண்ணமாக காத்துக் கொண்டிருக்கிறது அல்லவா?
ஏ ஏ உண்மைதான் ஐயா.
அதனால் படியளக்க செல்ல வேண்டும்.
ஆ
நான் அழைத்தேன் என்று உமா மகேஸ்வரி அழைத்து வா.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
சென்றவா.
தேடி வந்தானடி தில்லையிலே, அதை பாடி வந்தேன் அவன் எல்லையிலே. தேடி வந்தானடி தில்லையிலே,
எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் இறைவனை நாடி பாடி இறைவனை நாடி பாடி அருள்மொழி கூறும்
தேடி வந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தேடி வந்தானடி தில்லையிலே.
ஏட்டையும் அவனே எழுத வைத்தான்.
ஆ ஆ
ஏட்டையும் அவனே எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் நமக்களித்தான். நாட்டையும் தமிழையும் நமக்களித்தான். என்று அவன் வழங்கிவிட்டார் நமக்கு.
வந்தானடி தில்லையிலே, அது பண வந்தேன் அவன் எல்லையிலே, தேடி வந்தானடி தில்லையிலே.
அந்த கைலகரை ஆட்சி செய்து வரக்கூடிய படியளக்கம் கர்த்தாவான அந்த ஈசனிடமாக அமர்ந்திருக்கக்கூடிய உமா மகேஸ்வரியாகப்பட்ட நான் என்னுடைய சுவாமியை காண வேண்டும். பாமர மக்களுக்கு படியளக்க சென்ற என் சுவாமியை பாதம் பணிய வேண்டும். அத்தான் சுவாமி.
நந்தீஸ்வரா, நந்தீஸ்வரா, ஆமா, இதுவரைக்கும் என் இடபாகத்தில் இருக்கக்கூடிய பார்வதாவை காணவில்லை, சற்று அழைத்து வா.
ஆமாங்க, ஆகட்டுங்க. அம்மா வந்து கொண்டே இருக்கிறாங்க.
வா படுத.
சுவாமி.
உமா,
ஈசா ஜெகதீசா எமையாலோ பரமேசா.
ஈசா ஜெகதீசா என்னையாலும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா எமையாலோ பரமேசா.
ஈசா ஜெகதீசா என்னையாலும் பரமேசா.
ஈசா ஜெகதீசா எமையாலோ பரமேசா. பாம்பை அணிந்தோனே போலே,
பாம்பை அணிந்தோனே புலி தோலை உடையோனே.
பாம்பை அணிந்தோனே போலே உடையோனே.
ஈசா ஜெகதீசா என்னையாலும் பரமேசா. ஈசா ஜெகதீசா என்னையாலும் பரமேசா.
தர பொருளே அந்த கங்கா தர பொருளே எந்த கருணாகர சிவனே.
ஜெகதீசாம் என்னையாளும் பரமேசா.
சுவாமி, உங்கள் மனைவியாகப்பட்ட உமா மகேஸ்வரி வாழ்த்துங்கள் சுவாமி.
உமா, வாழ்க வாழ்க என்று மனமாற வாழ்த்துகிறேன்.
அப்படியா
எழுந்திரு பார்வதா.
சுவாமி?
சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இது ஆன்றோர் வாக்கு.
ஆமா, அப்படி இருக்க
அப்படி இருக்க என் உடலில் சரைவாதி எடுத்துக் கொண்டவள் நீ. அதனால் இப்பொழுது நாம் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
அதனால் சுவாமி எங்கு செல்ல வேண்டும்
எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா? அதோ அதோ பார்த்தாயா, இமாச்சலத்திலே இரண்டு அரக்கர்கள் தோன்றியிருக்கிறார்கள்.
ஆமா,
அக்னி வீரன் ஆகாயவர் என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள் தோன்றி அல்லும் பகல் 60 நாய்கையும் சதா காலமும் என்னையே துதித்து வருகிறார்கள். அவர்களுக்கு காட்சி கொடுத்து வேண்டிய வரமளிப்பது வழக்கம் அல்லவா?
போதும் நிறுத்துங்கள் சுவாமி. அரக்கர்கள் உங்களை நோக்கி தவம் இருப்பதும் அவர்களுக்கு நீங்கள் வரம் கொடுப்பதும் வரம் கொடுத்து பின் அதன் பிறகு அவதிப்படுவது தங்களுக்கு சகா இதே வேலையாய் போய்விட்டது. சுவாமி, அரக்கர்களுக்கு வரம் தரவே கூடாது.
என்னது உமா, இந்த பரமனுடைய வேலை என்ன?
சுவாமி,
படியளப்பது, எம்மை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு வரமளிப்பது, இதுதானே என்னுடைய தொழில்.
சுவாமி, படியளப்பது வரும் பாமர மக்களுக்கு, அதாவது உங்களை நோக்கி தவம் புரியும் அரக்கர் கூட்டத்திற்கு வரமளிப்பது. இப்பேற்பட்ட செயலை செய்து வரக்கூடிய தாங்கள் வரமளித்த பிறகு பரும் அவஸ்தை என்ன என்று புரியாதா தங்களுக்கு?
உமா, வீண் வகண்டாவாதம் தேவையில்லை.
சுவாமி,
இப்போது என்னுடன் வர முடியுமா முடியாதா?
சுவாமி, அந்த கொடிய அரக்கர்களுக்கு வரமளிக்க தாங்கள் செல்லுங்கள், என்னால் வர முடியாது.
உமா, நான் என்று நீ இல்லை,
சுவாமி, சுவாமி, நான் இன்றி நீங்கள் இல்லை.
சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை என்ற ஆன்றோர் வாக்கு இந்த உலகத்தில் அதோ பார்த்தாயா, பாமர மக்கள் அனைவர்களும் சிவன்தான் பெரியது, சிவன்தான் பெரியது, சிவன்தான் பெரியது என்று எம்மையே சதா காலமும் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சுவாமி, இங்கு பார்த்தீர்களா? இந்த சக்தி இல்லையே இந்த சிவமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது சக்தி நான் இருந்தால் மட்டுமே அந்த கொடிய அரக்கர்களுக்கு தங்களால் வரவழைக்க முடியும்.
அதனால் இப்போது
அதனால் சுவாமி, என்னால் வரவழைக்க வர முடியாது,
என்னுடன் புறப்பட்டு வர முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது.
உமா, நீ போகாதே. இப்படிதான் முன்னொரு நேரத்திலே மகிடாசுரன் வரமுனியாயிருக்கக்கூடியவன் தூர்வாச மகாமுனிவர் கொடுத்த சாபத்தினால் மகிடாசுரன் என்ற அரக்கன் அவனுக்கு வரமளிக்க வேண்டும் என்று கேட்டேன். அப்ப என்ன செய்தாய்? ஆண்டவா, அரக்கர்களுக்கு வரம் கொடுத்து விட்டு அவதிப்பட போகிறாய் என்று எடுத்துரைத்தாய். அந்த நேரத்தில் ஏதாவது சின்னம் சிறு ஒரு விளையாட்டு விளையாட வேண்டும் என்று என்னை சோதித்தாய். அப்ப என்ன செய்தாய்? என்ன ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாட வேண்டும் என்று என் இரு விழிகளை கட்டினாய். என் இரு விழிகளை கட்டிய போது இந்த உலகமே இருள்மயமாகும். ஜோதிமயத்தை இழந்து இருள்மயமாகிவிட்டது. பறக்கக்கூடிய பறவைகள் பறக்க முடியவில்லை. அலைகள் ஓய்வதில்லை. அலைகள் ஓய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அலைகள் அமைதியை இழந்து விட்டது. இந்த உலகமே இருளடச் செய்தாய்.
சுவாமி, சதா காலம் தாங்கள் கண்விழித்து தவம் செய்து கொண்டிருந்ததால் உங்கள் இரு விழிகளையும் மூடினால் என்ன ஆகும் என்று சோதித்து பார்த்தேன் இந்த பார்வதி.
பார்த்தேன். அதனால் பட்ட அவதி தெரியுமா? இந்த உலகமே இருள்மயமாகிவிட்டது. அதனால் இறை தேடக்கூடிய எலி முதல் எறும்புக்கடை எண்ணாறு ஜீவராசிகளுக்கும் இறை தேட முடியவில்லை. காற்றில்லை, நீர் இல்லை, நிலமில்லை, அனைத்தும் அமைதியை இழந்து விட்டது. பிறகு பார்த்தேன், எப்படி என் இரு விழிகளை கண்களை மூடி இந்த உலகை இருளடச் செய்தாயோ, இன்று முதல் என் இடபாகத்தை விட்டு போ
சுவாமி, சுவாமி,
என்று உரைத்தேன். அப்போது என்ன செய்தாய் தெரியுமா நீ? ஆண்டவா, இந்த உலகத்தை விட்டு நான் எங்கே போவது? உன் இடபாகம் எனக்கு எப்போது தருவாய் என்று கேட்டேன். அப்போது உரைத்தேன், பெண்ணே, அதோ காஞ்சிமா நகரிலே, அதோ காஞ்சிமா நகரிலே சென்று ஆற்று மணலை லிங்கமாக பாதித்து அங்கு லிங்க பூஜை செய்கிறானால் அப்போது என் இடபாகம் தருகிறேன்.
சுவாமி, தாங்கள் உரைத்தபடி நானோ சென்றேன்.
கம்மா நதி கரையிலே.
காஞ்சி மணலிலே கம்மா நதிக்கரையை சென்று ஆற்று மணலை லிங்கமாக செய்து தங்களை அவ்வாறு பூஜை செய்தேன். ஆனாலும் தங்களை சேர வேண்டும் என்று காம இச்சையால் ஓடி கட்டி எனக்கு வந்தேன். அப்போது தாங்கள் என்ன செய்தீர்கள் என்னை?
அப்ப என்ன செய்தேன்? நீ பக்தியாக என்னையே சதா காலமும் நினைத்து பூஜை செய்கிறாயா என்று நினைத்து வருண பகவானையும் வாயு பகவானையும் அழைத்து காற்றாகவும் மழையாகவும் தூவ செய்தேன். பார்த்தான் வாயு பகவான் காற்றாக வீசினான், வருண பகவான் மழையாக தூவினான். அப்பொழுது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதை கண்டு, ஆஹா, நம்முடைய பூஜை நிறைவேறாமல் போய்விடுமோ என்று உன்னுடைய காமத்தால் என்னை கட்டி பிடித்தாய். அப்போது உன்னுடைய ஸ்தனம் என் மீது பட்டது. என் மீது பட்டதினால் அப்பொழுதும் நீ என் இடமாக பெற முடியவில்லை. அப்படி உன்னுடைய ஸ்தனம் என் மீது பட்டதினால் அப்பவே உனக்கு பெயரளித்தேன். எப்போது உன்னுடைய ஸ்தனம் என் மீது பட்டதோ காமாட்சியாக போக கிடந்தது.
அதனால் காஞ்சிமா நகரிலே காமாட்சியாக அவதாரம் எடுத்தாய். நான் ஏகாம்பரநாதராக காட்சி அளித்தேன். போதுமா இல்லை வேணுமா சாமி அப்படின்னு கேட்டார்.
சுவாமி, அதன் பிறகு
அதன் பிறகு எப்பொழுதுதான் உன் இடபாகம் பெற முடியும் என்று மறுபடியும் கேட்டாய். அப்ப என்ன தெரிவித்தேன்? அதோ பார், ஆரணி போகும் வழியிலே வாழைப்பந்தல் என்ற கிராமத்திலே நீ பச்சை வாழியம்மனாக அவதாரம் எடுத்து அன்று ஆற்றங்கரையிலே நீ லிங்க பூஜை செய்தீரானால் அங்கு நான் மன்னாரீஸ்வரராக வருவேன்.
சுவாமி, தாங்கள் உரைத்தபடி நானும் அந்த ஆற்றங்கரையில் லிங்க பூஜை செய்து பார்த்தேன். அதன் பிறகு தாங்கள் வந்தீர்கள். ஆனால் தொட்டு கணவனை பார்க்க வேண்டும் ஆழகத்தில் கட்டி எனக்கு ஓடி வந்தேனே, அப்பொழுது தாங்கள் என்ன செய்தீர்கள்?
<laughs> அப்படி மன்னர் ஈஸ்வரராக வரும் பொழுது நீ என்ன செய்தாய்? அங்கு எங்குமே ஜலபோதனம் இல்லாமல் செய்துவிட்டேன், நீர் இல்லாமல் செய்துவிட்டேன். பார்த்தாய், உன் மகன் முருகனை அழைத்து எங்கேயாகிலும் ஜலம் கொண்டு வா என்று உரைத்தாய். முருகன் சென்றான், எங்குமே ஜலம் கொண்டு வரவில்லை. ஒரு எலும்பு கூடு, அந்த எலும்பு கூட்டில் இருக்கக்கூடிய உதிரத்தை கொண்டு வந்து அப்போது லிங்க பூஜை செய்தாய். அந்த உதிரமாக்கப்பட்டது நீச்சம் அடைந்தது. அப்படி நீச்சம் அடைந்ததனால் அப்பொழுதும் நான் மன்னாரீஸ்வரராக வந்தேன். அப்பொழுதும் உனக்கு நான் இடபாகம் அளிக்கவில்லையே. மறுபடியும் என்ன செய்தாய்? ஆண்டவா, எப்பொழுதான் உன் இடபாகம் பெற முடியும் என்று கேட்டாய். பெண்ணே, காஞ்சிபுரத்திற்கும் அரக்கோணத்திற்கும் நடுவே ஒரு கிராமம் தக்கோலம் என்ற கிராமம் ஒன்று இருக்கிறது. அங்கே கல்லாறு ஓடுகிறது. அந்த கல்லாற்றிலே வண்ணார சின்னான் சின்னி என்று சொல்லக்கூடிய இருவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஊர் துணியை எடுத்து வல்லாய் வைத்து அவர்கள் கொடுக்கக்கூடிய ஊதியத்தை கொண்டு வயிறு பிழைத்து வருகிறார்கள். அதனால் அவர்களுக்கு நீ உண்ணாமுலையாக பிறக்க வேண்டும்.
சுவாமி, அப்படி உண்ணாமலையாக பெண்ணாக பிறந்து
அப்படி உண்ணாமலையாக பிறந்து தாய் தகப்பன் இருவர்களும் ஊர் துணி எடுத்து அந்த கல்லாற்றிலே வல்லாய் வைத்து துவைக்கும் நேரத்தில் தக்க பருவ பெண்ணை, 18 வயது பருவ பெண்ணை, அப்ப என்ன செய்தாய்? தாய் தந்தையருக்கு மண் குடத்திலே என்ன செய்தாய்? உணவு கொண்டு வந்தாய். அப்படி உணவு கொண்டு வரும் நேரத்தில் மணி 12 மணி, உச்சி வெயில். அப்போது பார்த்தேன், என்ன செய்தேன்? நானோ தாருகாவனரசிகளிடம் சாபத்தை பெற்று அவ்வழியாக வரும் நேரத்தில் உன்னை கண்டேன், உன் மீது ஆசை மோகம் கொண்டேன். அப்போது பார்த்தேன், அடைந்தான் இவளை அடைய வேண்டும் என்று நினைத்து அங்கேயே உன் கையை பிடித்து தெற்கே நோக்கி சென்றேன் வண்ணாமலையை. அப்படி தெற்கே நோக்கி செல்லும் நேரத்தில் உன்னுடைய தாய் தந்தையர்கள், உன் உடன் பிறந்தவர்கள், உன்னுடைய உறவினர்கள் அனைவரும் அங்கே என்னை உதயா ஓட்டாங்க. வாயப்பட்டாலே ஆச்சான், வாயப்பட்டால் ஆச்சு. அங்க வாங்கின உதவியை வாங்கின்னு பிடிச்ச கையோட வண்ணாமலைக்கு போன தெற்க பார்த்தார் உன்னுடைய அண்ணன் நாராயணன் வைகுந்தவாசன் ஓட்டட்டமாக ஓடி வந்து இருவருக்கும் திருமணம் செய்தார். அங்கு திருமணம் செய்ததால் திருவண்ணாமலை. நீ உண்ணாமலை, நான் அண்ணாமலையாராக அவதாரம் எடுத்து 60 அடி கம்பத்தை நாட்டி நீ செப்பூசி மீது ஒத்தக்கால் தவமிருந்து பிறகு என் இடபாகத்தை அடைந்தாய். இப்படியெல்லாம் என் மீது வாக்குவாதப்பட்டு சாபத்தை பெற்றாய். நீ எவ்வளோ இருக்குது சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதனால் புறப்பட்டு வா, வரவழைக்க வேண்டும்.
சுவாமி, என்னதான் நடந்த காலத்தை இது தாங்கள் கூறினாலும் என்னால் அரக்கர்களுக்கு வரமளிக்க வர முடியாது, முடியாது சுவாமி.
முடியுமா முடியாதா? அம்மா, என் கோபத்தை கிளப்பாதே.
சுவாமி, சுவாமி, என்னதான் கோபப்படைந்தாலும் சரி, என்னால் அரக்க கூட்டத்திற்கு வரமளிக்க வர முடியாது, முடியாது, முடியாது சுவாமி. வரமளிக்க முடியாது, முடியாது, முடியாது.
உமா, நந்தீஸ்வரா, நந்தீஸ்வரா, பார்த்தாயா? உமையவளை அழைத்து சென்று ஆக இருக்கக்கூடிய இமாச்சலத்திலே அக்னி வீரன் ஆகாய வீரன் சொல்லக்கூடிய அரக்கர்கள் ஐம்புலகளை மடக்கி ஒரு மனதாக தானே நின்று 12 ஆண்டு காலம் சதாகாலம் நன்னியை துதிக்கிறார்கள்.
ஆமா சாமி, உன்னையே தோதி
அவர்களுக்கு வரம் அளிக்க வேண்டும் என்றால் என் மீது கோபத்தை காட்டிவிட்டு செல்கிறார்.
உண்மைதாங்க.
என்னுடைய பலனை பின்னால் பார்க்கிறேன்.
ஆகட்டும், புறப்படுங்க.
இப்ப இமாச்சலத்துக்கு புறப்படுங்க.